நாட்டின் இரண்டாம் காலாண்டிற்கான ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி 8.2% அதிகரித்திருப்பது மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான GDP எனப்படும் உள்நாட்டு உற்பத்தி குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. உற்பத்தி துறையின் திடமான செயல்பாடுகள் மூலம் இந்த சாதனை எட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் காலாண்டில் GDP வளர்ச்சி 7.8% இருந்ததாகவும், கடந்த ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான GDP 5.6% இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத்திய அரசின் வளர்ச்சியை முன்னிறுத்தும் கொள்கைகள் மற்றும் சீர்திருத்த நடவடிக்கைகளால் இந்த சாதனை எட்டப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். நாட்டின் தொழில்துறையினரின் கடின உழைப்பை இந்த சாதனை பிரதிபலிப்பதாகவும், ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கையையும் மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு சீர்திருத்த நடவடிக்கைகளை தொடரும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு ஆகாஷ்வாணியில் நடைபெறும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடனும் வெளிநாடுகளுடனும் தனது எண்ணங்களை பிரதமர் narendramodi பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் 128வது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், ஆகாஷ்வாணி செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலியில் ஒளிபரப்பப்படும். இது ஆகாஷ்வாணி செய்திகள், டிடி செய்திகள், பிரதமர் அலுவலகம் மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் யூடியூப் சேனல்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்படும். ஹிந்தி ஒலிபரப்புக்கு பின் ஆகாஷ்வாணி நிகழ்ச்சியை பிராந்திய மொழிகளில் ஒலிபரப்பும். மதிப்புமிக்க ஆரோக்கியமான மற்றும் அமைதியான சமுதாயத்தை உருவாக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற பிரம்மகுமாரிகளின் வருடாந்திர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், யோக பயிற்சியை சர்வதேச அளவில் கொண்டு செல்லும் மத்திய அரசின் முயற்சிகளை எடுத்துரைத்தார். உலக நாடுகள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் இன்றைய சூழலில் வசுதைவ குடும்பகம் என்ற இந்தியாவின் பழமை வாய்ந்த நாகரீகம் தீர்வு காண உதவும் என்றார். தேசிய கல்விக் கொள்கை கல்வியை மதிப்புமிக்க முன்னெடுப்பாக மாற்றுவதற்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் பெய்யும் கனமழை மற்றும் நிலச்சரிவு சார்ந்த விபத்துகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 56ஆக அதிகரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிக்கிக்கொண்ட 44,000 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர் மழையால் நீர்நிலைகள் நிரம்புவதால் தாழ்வான பகுதிகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடியாக நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக அதிபர் அனுரகுமார திசநாயகே 120 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளார். பல்வேறு இடங்களில் போக்குவரத்து முடங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இலங்கைக்கு வரும் விமானங்கள் அனைத்தும் திருவனந்தபுரம், கொச்சி விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. இதனிடையே இலங்கையில் மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார்.
ஹாங்காங் குடியிருப்பு வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 128ஆக அதிகரித்துள்ளது. ஹாங்காங்கின் தைப்போ மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தில் கடந்த புதன்கிழமை தீ விபத்து ஏற்பட்டது. மூங்கில் கட்டுமானம் மற்றும் வீட்டு வளாகத்தின் வெளிப்புறத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த கட்டுமான வலைகள் மீது தீ வேகமாக பரவியதால் அப்பகுதி முழுவதும் கடுமையான சேதம் ஏற்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய ஹாங்காங்கின் தலைமை நிர்வாகி ஜான் லீ, இந்த விபத்தில் 300 பேர் மாயமானதாகவும் படுகாயத்தோடு மீட்கப்பட்டுள்ள 76 பேரில் 43 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் கூறினார். சையத் மோடி பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் தன்வி சர்மா, உன்னட்டி ஹூடா ஆகியோர் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். லக்னோவில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிச் சுற்று ஆட்டம் ஒன்றில் தன்வி சர்மா ஹாங்காங் வீராங்கனையை 21-13, 21-19 என்ற கணக்கில் வீழ்த்தினார். இதேபோன்று இந்தியாவின் உன்னட்டி ஹூடா சகநாட்டு வீராங்கனை ரக்ஷிதா ராம்ராஜை 21-15, 13-21, 21-16 என்ற கணக்கில் தோற்கடித்து அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார்.